அமெரிக்க வெளியுறவு கொள்கையில ஒரு பெரிய சகாப்தமே முடிவுக்கு வந்துச்சு. பல பத்து வருஷமா இருந்த ரூல்ஸ் எல்லாம் திடீர்னு உடைக்கப்பட்டது. இந்த மாற்றம் உலகத்தையே எப்படி புரட்டி போட்டுச்சே? இதுக்கு பின்னாடி இருந்த அந்த சக்தி வாய்ந்த ஐடியா என்ன? வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பல வருஷமா உலக அரசியல் ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ரூல்ஸ் படி தான் இயங்கிட்டு இருந்துச்சு. அமெரிக்காவும் அவங்களோட நட்பு நாடுகளும் சேர்ந்து உருவாக்குன ஒரு சிஸ்டம் இது. பரஸ்பர நம்பிக்கை, பொதுவான விதிகள், இதுதான் அந்த ஆட்டத்தோட அடிப்படை. கிட்டத்தட்ட எழுபது வருஷமா இந்த சிஸ்டம் தான் உலகத்தை ஒரு வழியில கொண்டு போச்சு. ஆனா திடீர்னு ஒரு நாள் எல்லாமே மாறிப்போச்சு. அந்த பழைய ரூல் புக்கு தூக்கி எறியப்பட்டது. அதுக்கு பதிலா ஒரு புத்தம் புதிய ரொம்பவே அதிரடியான ஒரு கொள்கை உள்ள வந்தது. உலகமே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. அதோட பேரு தான் அமெரிக்கா முதன்மை, அதாவது AmericaFirst. நம்ம எல்லாருமே இந்த வார்த்தையை கேட்டிருப்போம் இல்லையா? ஆனா உண்மையில அமெரிக்கா முதன்மைனா என்ன அர்த்தம்? அது வெறும் ஒரு ஸ்லோகனா, இல்ல அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கா? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இந்த மொத்த மாற்றத்தோட மையப்புள்ளியே ரெண்டு உலக பார்வைகளுக்கு நடுவுல நடந்த ஒரு மோதல் தான். ரெண்டு முற்றிலும் வேற வேற தத்துவங்கள். இந்த ரெண்டு ஐடியாக்களுக்கு நடுவுல நடந்த போர் தான் எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சது. ஒரு பக்கம் பழைய பார்வை. அது என்ன சொல்லுதுன்னா, எல்லாரும் சேர்ந்து வளர்ந்தா அது எல்லாருக்குமே நல்லது. அதாவது ஒரு பாசிட்டிவ் சம் கேம். இன்னொரு பக்கம் இந்த புதிய அமெரிக்கா முதன்மை பார்வை. இது சொல்லுது, உலகம் ஒரு போட்டிக்களம். இங்க ஒருத்தர் ஜெயிக்கணும்னா இன்னொருத்தர் தோத்துதான் ஆகணும். இது ஒரு ஜீரோ சம் கேம். இங்க உறவுகளை விட வர்த்தக லாபம் தான் முக்கியம். தாராளவாத பன்னாட்டுவாதம்ங்கிறது அடிப்படையில ஒரு வாக்குறுதி மாதிரி. நாங்க இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம், அதனால நீங்களும் எங்களை நம்பலான்னு அமெரிக்கா தன்னோட நட்பு நாடுகள் கிட்ட சொல்லுச்சு. இந்த நம்பிக்கை தான் நேட்டோ மாதிரி வலுவான கூட்டணிகளுக்கு அஸ்திவாரமா இருந்துச்சு. ஆனா அமெரிக்கா முதன்மை பார்வை இதுக்கு நேர் எதிரா இருந்துச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, போதும் இந்த நம்பிக்கையெல்லாம், இத்தனை நாளா எங்களை ஏமாத்திட்டீங்க. இந்த பார்வையின்படி ஒவ்வொரு டீலும் ஒரு கணக்கு வழக்கம்தான். அமெரிக்காவுக்கு இதுல என்ன லாபம், அது மட்டும்தான் ஒரே கேள்வி. இந்த மாற்றம் வெறும் வார்த்தைகளோட நிக்கலைங்க. இந்த புதிய தத்துவம் ஒரு பெரிய வர்த்தக போரா வெடிச்சுது. அதோட முக்கியமான ஆயுதம் இறக்குமதி வரி, அதாவது டாரிஃப்ஸ். ஐம்பது சதவீதம். யோசிச்சு பாருங்க, இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போற பொருட்களோட விலை திடீர்னு ஐம்பது சதவீதம் ஏறினா என்ன ஆகும்? தங்கம், வைரம், துணிமணின்னு பல பொருட்கள் மேல இந்த வரி விதிக்கப்பட்டது. இது இந்திய வர்த்தகர்களுக்கு ஒரு பெரிய இடி மாதிரி இருந்துச்சு. இது ஒரு தெளிவான மெசேஜ். இனிமே பழைய நட்பெல்லாம் கிடையாது, இது பிசினஸ். இந்தியா சும்மா இருக்குமா? பதிலடி ரொம்பவே காட்டமா இருந்துச்சு. பிரதமர் மோடி அமெரிக்காவின் நிர்பந்தத்திற்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா அறிவிச்சாரு. இதனால ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல ஒரு நேரடியான வர்த்தக மோதல் ஆரம்பிச்சது. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான ட்விஸ்ட் இருக்கு. இந்த போர் மத்த நாடுகளை மட்டும் பாதிக்கல. கடைசியில ஒவ்வொரு அமெரிக்க குடும்பமும் இதுக்காக ஒரு விலை கொடுக்க வேண்டியிருந்தது. சராசரியா ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் அவங்களுக்கு செலவு அதிகமாச்சு. வெளிநாடுகளை தண்டிக்க கொண்டு வந்த வரி கடைசியில அமெரிக்க மக்களே தண்டிச்சுது.
இந்த புதிய பார்வை பணத்தோடையும் வர்த்தகத்தோடையும் மட்டும் நிக்கல, அதுக்கும் மேல போய் சாதாரண மக்களோட வாழ்க்கையையும் உலகளாவிய அமைப்புகளையும் கேள்விக்குள்ளாக்குச்சு. உதாரணத்துக்கு ஹெச் ஒன் பி விசா பிரச்சனையே எடுத்துக்கலாம். ஆயிரக்கணக்கான இந்திய டெக் வல்லுநர்கள் இந்த விசாவை நம்பித்தான் அமெரிக்காவுல வேலை பார்க்கறாங்க. திடீர்னு விசா ஃபீஸ் பல மடங்கு ஏத்திட்டாங்க. குடுக்கிற விசால எழுபது சதவீதத்துக்கு மேல இந்தியர்களுக்கு போறதால இது ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிடுச்சு. இது வெறும் நம்பர்ஸ் இல்ல, இது மக்களோட கனவுகளை பத்தின விஷயம். உலக சுகாதார அமைப்பு, பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தம், இந்த ரெண்டு முக்கியமான சர்வதேச அமைப்புகள்ல இருந்தும் அமெரிக்கா விலகிடுச்சு. காரணம் வேற வேறன்னு சொல்லப்பட்டாலும் அடிப்படை மெசேஜ் ஒண்ணுதான். இந்த உலகளாவிய அமைப்புகளை நாங்க நம்ப தயாரா இல்ல, ஏன்னா இது அமெரிக்காவோட நலன்களுக்கு எதிரா இருக்கு. இந்த உலகளாவிய மாற்றம் தெற்காசியாவோட அரசியல் கணக்குகளை மொத்தமா மாத்திடுச்சு. குறிப்பா இந்தியா மற்றும் பாகிஸ்தானோட அமெரிக்கா வச்சிருந்த உறவுல ஒரு பெரிய மறுசீரமைப்பு நடந்தது. அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு எப்பவுமே ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் மாதிரி தான். பனிப்போர் காலத்துல நண்பனா இருந்தாங்க. நைன் லெவனுக்கு அப்புறம் ஒரு முக்கிய கூட்டாளியா மாறினாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு. பயங்கரவாதத்துக்கு எதிராக சரியா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி பல பில்லியன் டாலர் ராணுவ உதவியை ஒரே ராத்திரியில நிறுத்திட்டாங்க. இந்த எண்களை பாருங்க. பல பத்து வருஷமா பில்லியன் கணக்குல டாலர்கள் பாகிஸ்தானுக்கு உதவியா போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல மட்டும் ரெண்டரை பில்லியன் டாலர். இது ஒரு மிகப்பெரிய முதலீடு. ஆனா அமெரிக்கா முதன்மை கொள்கை வந்ததும் இந்த பல வருஷ கால நிதி உறவு திடீர்னு துண்டிக்கப்பட்டது. இது உறவுகள்ல ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்துச்சு. இங்கதான் அந்த மாற்றத்தோட முழு பரிமாணமும் நமக்கு தெரியுது. ஒரு பக்கம் பாகிஸ்தானோட உறவை முறிச்சுக்கிட்டாங்க, இன்னொரு பக்கம் இந்தியாவை ஒரு மிக முக்கியமான கூட்டாளியா முன்னிறுத்துனாங்க. அதிநவீன பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், குவாட் கூட்டணியை வலுப்படுத்துறதுன்னு அமெரிக்காவோட தெற்காசிய கொள்கை இந்தியாவை மையமா வச்சு புதுசா எழுதப்பட்டது. இந்த புதிய அணுகுமுறை டிப்ளமசி, அதாவது இராஜதந்திரத்தையே மாத்திடுச்சு. இனிமே தூதரகங்கள் மூலமா மட்டும் பேசினா பத்தாது, அதிகாரத்துல இருக்கிறவங்க கிட்ட நேரடியா பேசணும்னு ஒரு நிலைமை. இதுக்காக இந்தியாவும் பாகிஸ்தானும் லாபிஸ்டுகளை வேலைக்கு வச்சாங்க. இதுல என்ன விசித்திரம்னா, பாகிஸ்தான் ட்ரம்போட முன்னாள் பாடிகார்டுக்கு மாசம் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் டாலர் கொடுத்து ஒப்பந்தம் போட்டது. ராஜதந்திரம் எவ்வளோ பர்சனலா வர்த்தக ரீதியா மாறிடுச்சுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். சரி, தத்துவங்கள் மாறிச்சு, வர்த்தக போர்கள் நடந்துச்சு, கூட்டணிகள் உடைஞ்சது, புதுசா உருவாச்சு. இவ்ளோ மாற்றங்களுக்கு அப்புறம் கடைசியில மிச்சம் இருக்கிறது என்ன? இதோட உண்மையான நீடித்த தாக்கம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, அமெரிக்கா முதன்மை கொள்கை உலகளாவிய வர்த்தக விதிகளை ஆட்டி பார்த்துச்சு, உலக அமைப்புகள் மேல இருந்த நம்பிக்கையை குறைச்சது, தெற்காசியாவுல இந்தியாவை ஒரு புதிய சக்தியா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. இதெல்லாம் வெறும் தற்காலிக மாற்றங்கள் இல்ல, இதெல்லாம் உலக அரசியல்ல ரொம்ப காலத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். கடைசியா இது நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நாடுகளுக்கு இடையான உறவுங்கிறது இனிமே வெறும் கொடுக்கல் வாங்கல் கணக்கா, ஒரு பிசினஸ் டீல் மாதிரி இருக்குமா? இல்ல பல வருஷமா கஷ்டப்பட்டு கட்டின நம்பிக்கைக்கும் கூட்டாண்மைக்கும் இன்னமும் இடம் இருக்குமா? இந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம எதிர்கால உலகத்தையே வடிவமைக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?